அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று. டேஷ் விட்டாலும் தன் தசையாடும். தானாடா விட்டாலும் தன் தசையாடும். தானாடாவிட்டாலும் தன் தசையாடும். ஒன்று. மேலிருந்து கீழ். அக்பரின் அரசவையில் இருந்த பிரபல கவிஞர். அக்பரின் அரசவையில் இருந்த பிரபல கவிஞர் தான்சேன். ஏழு. இடமிருந்து வலம். இளங்கோவடிகளின் அண்ணன் டேஷ் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன். பதினொன்று. இடமிருந்து வலம். சந்தன பேழா குங்கும டேஷ் குங்கும சிமிழா. சிமிழா. ஐந்து. இடமிருந்து வலம். ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்தது ஆகாய விமானம். மூன்று. இடமிருந்து வலம். வரவேற்கும் சொல். வரவேற்கும் சொல் வருக. நான்கு. மேலிருந்து கீழ். சமுத்திரம். சமுத்திரம்னா கடல். எட்டு. இடமிருந்து வலம். ராக தீபம் ஏற்றும் நேரம் டேஷ் யோ. ராக தீபம் ஏற்றும் நேரம் புயல் மழையோ. ஆறு. மேலிருந்து கீழ். தைரியசாலி எதிர்ச்சொல். தைரியசாலி எதிர்ச்சொல் கோழை. பதினான்கு. இடமிருந்து வலம். இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸில் நடிகை அனுஷ்கா சர்மாவை திருமணம் செய்து கொண்ட பிரபல இந்திய பேட்ஸ்மேன் விராட் கோலி. விராட் கோலி. பத்து. மேலிருந்து கீழ். செங்கிஸ்கான் என்றதும் நினைவுக்கு வரும் நாடு. செங்கிஸ்கான் என்றதும் நினைவுக்கு வரும் நாடு மங்கோலியா. பதினேழு. இடமிருந்து வலம். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் டில்லி பேருந்து ஒன்றில் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு பலியான மருத்துவக் கல்லூரி மாணவி இந்த பெயரில் அறியப்பட்டார். நிர்பயா.
பதினேழு மேலிருந்து கீழ். தற்போதைய இந்திய நிதியமைச்சர் டேஷ் சீதாராமன். நிர்மலா சீதாராமன். பத்தொன்பது இடமிருந்து வலம். மறவர். மறவர் அப்படின்னா வீரர். இருபத்தி மூன்று இடமிருந்து வலம். விக்கு விநாயக விநாயக் ராம் இந்த இசைக்கருவியை வாசிப்பதில் கை தேர்ந்தவர். கடம். பதினெட்டு மேலிருந்து கீழ். பாதிப்பு. பாதிப்புனா பங்கம். இருபது மேலிருந்து கீழ். பிடிவாதம். பிடிவாதம் இம்மிற்கு வீம்பு. இருபத்தி நான்கு மயில். மயில் அப்படின்னா கலாபம். பதினைந்து இடமிருந்து வ வலம். இங்கிலாந்துக்கு தப்பி ஓடியுள்ள பிரபல தொழிலதிபர் விஜய் மல்லையா. மயில் லையா மல்லையா. பதிமூன்று மேலிருந்து கீழ். விளக்கெண்ணெய் இதிலிருந்து பெறப்படுகிறது. ஆமணக்கு. ஆ ம ந இக்கு வராதா? ஆ ம ந இக் கு ஆமணக்கு. பதினாறு இடமிருந்து வலம். திருமணத்தின் போது டேஷ் மக்கள் மாலை மாற்றிக்கொள்வது வழக்கம். திருமணத்தின் போது மணமக்கள் மாலை மாற்றிக்கொள்வது வழக்கம். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். அமைச்சர்களாவதற்கு எந்த கல்வி டேஷும் தேவையில்லை. அமைச்சர்களாவதற்கு எந்த கல்வி தகுதியும் தேவையில்லை. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். டேஷ் ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்கிறார் பாரதியார். இருபத்தி ரெண்டு கப்பம். கப்பம் அப்படின்னா திரை. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். ராமபிரானும் சீதையும் முதன் முதலில் சந்தித்தது இந்த நகரில்தான். எந்த நகரில்? மிதிலை.
ஒன்பது மேலிருந்து கீழ். வைணவ மகான் ராமானுஜரின் பட்டப்பெயர் யதிராஜர். யதிராஜ யதிராஜர். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ். உகழ் உலக புகழ் பெற்ற ஓவியர் லியானோ லியாண்டோ டாவின்சி. அவள் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாள். விளக்கெண்ணெய் ஆமனுக்கு எழுதிட்டோம். ஸோ இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.